ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப கிளியராக வந்து புரியும். இப்போ சட்டமன்ற பேரவை இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, ஐடி டிபார்ட்மெண்ட்டோட மானிய கோரிக்கைக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. எதுக்காக இந்த நியூ வெப்சைட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சட்டமன்ற பேரவை மற்றும் சட்ட மேலவை இருக்கு இல்லையா, அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பதிவு பண்ணுறதுக்கு ஒரு கணினிமயமாக்கக்கூடிய பணியை வந்து தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நியூ வெப்சைட் ஆனது லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை காட்டுறேன் பாருங்கள். T N laws digital dot T N dot government dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட் தான் இவங்க வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வெப்சைட்டில் சட்டமன்ற மற்றும் சட்டப்பேரவையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம உடனே வந்து அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூடுதலாக ஒரு ஐம்பது புதிய ஆதார் பதிவு மையங்களை வந்து தொடங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து இரநூத்தி அறுபத்தி ஆறு ஆதார் பதிவு மையங்கள் வந்து செயல்பட்டுட்டு வருதாமா. அதில் வந்து கூடுதலாக ஒரு ஐம்பது புதிய ஆதார் பதிவு மையத்தை வந்து தொடங்க போகிறாங்களாம். இந்த புதிய ஆதார் மையத்தை அவங்க தொடங்குறது மூலயமா ஆதார் சேவைகள் வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப எளிதான முறையில் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து புதுசாக ஒரு ஐம்பது புதிய ஆதார் பதிவு மையங்கள் வந்து தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் நெக்ஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா, தொழில்நுட்ப தயாரிப்பு வடிவமைப்பு திட்டம், அதாவது டெக்னாலஜி ப்ராடக்ட் டிசைன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை வந்து கொண்டு வராங்க. அதில் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி ரிலேட்டடான பொருள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செல் பண்ண போகிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மேட் இன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முத்திரையோடைய அரசு ஊக்குவிக்கும் விதமாக அந்த பொருள்கள்லாம் வந்து செல் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அரசு மற்றும் தனியார் பங்களிப்பு முறையின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தொழில் நிறுவனத்திற்கு வந்து எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து மானியம் அதிகபட்சமாக ரூபாய் பதினஞ்சு லட்சம் வீதம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, புதிய தொழில், அதாவது ஒரு புதிய பொருள் உருவாக்கமோ இல்லை புதிய தொழிலோ இல்லை மண்பாண்டம் இது மாதிரியான தொழில்கள்லாம் செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து மானியம் கிடைக்குமா, அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சு லட்சம் வீதம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இகேஒய்சி கைபேசி செயலியில் மற்றும் பாதுகாப்பான எளிதில் விரிவாக்கக்கூடிய பொதுவான இகேஒய்சி இணையதளம் வந்து நிறுவப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பல்வேறு அரசு நலத்திட்ட சேவை வழங்கலில் வெளிப்படைத்தன்மை மற்றும் அவைகளின் செயல்திறனை மேம்படுத்துறதுக்காகவும் பயனாளிகளுடைய அடையாளத்தை சரிபார்க்கிறதுக்காகவும் இது வந்து நிறுவப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மாநிலத்தோட ஒரு ஒருங்கிணைந்த மற்றும் பாதுகாப்பான இகேஒய்சி கட்டமைப்பாக இருக்கும், அதாவது சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஸ்கீம் வந்து ஆல்ரெடி வந்து இருக்குது. இப்போது ஒருத்தவங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இகேஒய்சி மூலியமாக ஒருத்தவங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை வந்து பண்ண முடியும். அது இந்த இகேஒய்சி ஆப் மூலயமா வந்து ஈஸியாக வந்து ஒரு பர்சனோடைய டீட்டெயில்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியுங்கிறத இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி அப்டேட் பண்ணியிருக்கிறதா தான் இந்த விஷயத்தில் வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரூபாய் மூணு புள்ளி எண்பத்தஞ்சு கோடியில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வாட்ஸ்அப் செயலி இருக்கு இல்லையா, நம்மளாம் யூஸ் பண்ணுறோம்ல வாட்ஸ்அப், அந்த வாட்ஸ்அப் செயலியில் ஒரு இ சேவை சம்மந்தமான ஒரு ஐம்பது சேவைகளை வந்து நமக்காக வந்து அவங்க வந்து ஈஸி பண்ணி தர போகிறாங்களாம். அதாவது அந்த ஐம்பது சேவைகளை நம்ம வந்து வாட்ஸ்அப்லேயே பண்ணிக்கிற மாதிரி. ஓகேவா? அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ இப்போது பொதுமக்கள் அரசு சேவைகளை விரைவாகவும் ரொம்ப எளிதாகவும் அணுகக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் நிர்வாகத்தை ஊக்குவிக்கும் பொருட்டு வந்து நம்ம இ சேவையில் மற்றும் வந்து பிற துறைகளை சார்ந்த சேவைகளை வந்து வாட்ஸ்அப்பில் செயலியில் வந்து ஒருங்கிணைந்து ஒரு வழங்கக்கூடிய திட்டம் தான் செயல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்து மூலயமா பார்த்தீங்கன்னா குடிமக்களுடைய சேவைகள், பயன்பாட்டு கட்டணங்களுக்கு பரிவர்த்தனைகள் மற்றும் வந்து இ சேவை வலைத்தளங்கள் மூலமாக வந்து வழங்கப்படும் சேவைகள் ஆகியவை வந்து ஒருங்கிணைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, அதாவது இந்த வாட்ஸ்அப் செயலியில் இ சேவை சம்மந்தப்பட்ட ஒரு ஈஸியான ஒரு ஐம்பது சர்வீஸ்களை, ஒரு ஐம்பது சேவைகளை வந்து நம்ம வாட்ஸ்அப் மூலயமாவே பண்ணிக்கிறதுக்கு இவங்க வந்து வழிவகுத்து கொடுக்க போகிறாங்களாமா. அந்த ஒருங்கிணைந்த செயல்படுத்தும் முறையை வந்து சீக்கிரமாக வந்து இவங்க செயல்படுத்த போகிறதா, அதுக்கு வந்து இவ்வளோ ரூபாய் வந்து ஒதுக்கி இருக்கிறதாகவும் ரொம்ப தெளிவாக நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்ன சேவைகள்லாம் அடங்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு ரெகுலராக வந்து தேவைப்படக்கூடிய ஒரு பர்த் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், ஒரு இன்கம் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், இல்லைனா ஒரு நேட்டிவ் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், ஒரு டென்த்து சர்டிஃபிகேட் இல்லைனா ஒரு டுவெல்த் சர்டிஃபிகேட், இது மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் சர்டிஃபிகேட்லாம் இருக்குது இல்லையா, இது மாதிரி அத்தியாவசியமான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நம்ம வந்து இந்த சேவைகள் மூலயமா வாங்கிக்கிற மாதிரி ஒரு ஐம்பது சேவைகளை வந்து நமக்கு வந்து அவங்க வந்து செயல்படுத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த சேவைகளுக்காக நம்மளுடைய ஐடி டிபார்ட்மெண்ட் மூலயமா three point eight five crores வந்து அவங்க ஒதுக்கியிருக்காங்களாம். கூடிய விரைவில் இது வந்து நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து ரொம்ப வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ நான் சொன்ன இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நம்மளுடைய நெக்ஸ்ட் அப்டேட் வந்து உங்களுக்கு ரெகுலராக வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Okay, thank you, bye bye.